ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம ஷாப்பை ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது, வாங்க உள்ளே போய் பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு உங்கள் எல்லாருக்கூடயும் நான் பேசி வீடியோ போட்டு. சில பர்சனல் இஷ்யூஸ் இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் பிரேக் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் நான் வீடியோ போடாமல் இருந்தேன். பட் நீங்கள் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணியிருக்கோம், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேறீங்க, நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம், ஆனால் நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேறீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் இனிமேல் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்காக தான் நான் ஆஃபீஸ்க்குள்ளே வந்திருக்கேன். ஸோ இனிமேல் நீங்கள் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நான் என் ஸ்டாஃப் 3 பேர் இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து ஒரு டீமாக நானும் இருந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்க போகிறேன். நம்மளோட பழைய யூடியூப் சேனலில் இனிமேல் நான் எந்த வீடியோவும் போட மாட்டேன், ஏன்னா அந்த சேனல் இப்போ என் கையில் இல்லை. ஸோ புது யூடியூப் சேனலான ஜெஸ்வின் மீனான்ற நேமில் நான் ஒரு புதுசாக சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இனிமேல் நம்மளோட ஹேர் கேர் வீடியோ எல்லாமே நம்ம அதில் தான் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஜீரோலேருந்து இனிமேல் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் புதுசாக புதுசாக நிறைய ஹேர் கேர் ரொட்டீன்லாம் நான் கொடுக்க போகிறேன். அந்த யூடியூப் சேனலோட லிங்க்கை நான் இன்ஸ்டாவோட பயோவில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதில் Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ஜெஸ்வின் மீனான்ற இந்த நேமில் தான் என்னை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி நம்மளோட ப்ராடக்ட்டையும் நம்ம அப்கிரேட் பண்ண போகிறோம். ஸோ வர்ற 5ஆம் தேதி நீங்கள் யாருமே நம்மளோட ப்ராடக்ட்டை பை பண்ண வேணாம். ஏன்னா ஒரு சில ஃபேக் ஐடியில் நிறைய பேர் விற்கிறதுனால இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். ஸோ சீக்கிரமாக நம்ம ப்ராடக்ட் பற்றின அப்டேட் உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கீழே தெரிகிற இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள்.